அதான் கோடாயிட்டு போகாத, கோடாயிட்டு.
இங்க வர இவன் பாரு. ஆஹா சிப்பி பாரு, நாய் பாரா, பதுவுல வாடகை எடுக்கிறேன். எப்படி முயலை கடிப்பான்டா. மாடு பொடி மாடு. ஏல நீ புருஷ
தந்தானே தந்தானே தானே.
இவன் யாருவன்?
அவன் தான்.
இங்க வர இங்க வர. அடாடாடா, இவன் யாரா? பணம் கொட்டை பதைக்க வந்தவனா இவன் யாரா? அவன் தெரியலையே, நல்லா பண்றான்டா. நல்லா வச்சவங்கடா. அடுத்த முண்டாட்டி பெண்ணஞ்சு எடுக்கிறாங்களப்பா.
அதுதானே நாடகம்.
ஏப்பா மசுரை நீக்கி விடு.
எந்த மதுரை? எந்த மதுரை?
மண்டபம்.
எனக்கு மண்ட மதுரை நீக்க தெரியாது.
டேய் மூத்திர கவிச்சு அடிக்க தள்ளி அட்டாக் பண்ணுங்கடா. அந்த சேலையை எங்கன்னு எடுத்தாலும் ஓமத்திர வாட கொண்டு வந்து கொண்டு வந்து கப்ளிங்க வாயில வைக்கிற மாதிரி வர மயிர் இது வரக்கூட கண்டாருமா ஒரு அளவோட.
ஏய் ஏய், யாரை பத்திர சொல்ற?
ஏ தம்பி,
அடி உம்மால போட்டா.
ஏ பேயிலடா, மொத்தம் மெட்ராஸில் வட்டிக்கு விடுறவடா அவன். ஏலே அவன் ஆட ஆட கையில் பொச்சு பொச்சுன்னு முத்தம் கொடுக்குறான்டா இவன். ஏய் காலி முண்டை, அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
ஏய் என்ன பண்ற?
எப்படி முத்தம் கொடுத்தாரு?
ஏய் என்ன பண்ற?
மாசமானதுக்கப்புறம் போய் சண்டை ஓட்டலாம். ஒரு ஹலோ மிஸ்டர் ஓனே, நீங்கள் இதை ப்ராப்பர்ட்டியை பிடிங்க, நான் அந்த மாதிரி பண்ணிக்கிறேன்.
நீ என்ன பண்ற?
எனக்கு ஆஃப் டே லீவ் வேணும்.
நீ என்ன பண்ற?
ஏ மசுரை நீக்குங்கடா.
ஏய் உனக்கு பஸ் இருந்தா எனக்கு என்னடா பிரச்சனை?
இது வேற ஹெல்மெட் போட்டது மாதிரி. ஏய் மயிர் மாலை சண்டைக்கு வர மாதிரி வரக்கூடாது.
ஏய் யாரைய பத்தி?
நான் தான் ஓடாங்க, நீ பேய்.
அங்க போகாத. அங்க போகாத.
ஏல இங்க விட்டு போன வாய்ப்பு இருந்தா போறீங்களா ப்ரோ?
என்ன பண்ற?
ஐயோ ஐயோ ஐயா, ஐயா, உங்க காலோட விழுகிறேன்யா.
என்ன விரட்டிடுவாப்பா? ஏன்
பேய் நல்ல வேயா இருக்கு, இப்போதைக்கு வரட்டிடாதீங்க.
ஏன் நீ என்ன பண்ற?
ஐயோ ஐயோ, கொஞ்ச நேரத்துக்கு ஏதோ வேற சான்ஸ் கிடைக்காதே எனக்கு. இந்த சான்ஸ் விட்டுட்டாரு ஐயா.
எரிச்சுங்க
ஐயா, உங்க காலோட விழுகிறேன் ஐயா.
சம்பளம்
ஏய்
பரவாயில்ல. நாடகம் நாளை பண்ண ஆரம்பிப்போம். இல்லை ஏ என்னடா கோடாளி தட்டத்தை தட்டான புடிச்ச வச்சவங்கடா, எங்கெங்க சொல்றாங்க. புருஷன் கூட இப்படி தொட்டிருக்க மாட்டானா? டே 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 எனக்கு மட்டும் கொடுங்கடா.
என்ன இதென்ன?
ஏய்
ஏய் மோத்தம்மனே, இதென்ன அல்வாவா?
ஏய் ngோத்தா ngோத்தா சொல்றான் அவன்.
வேணாம் வேணாம் வேணும் மெட்ராஸ் போய்.
இல்லையே கூட்டிட்டு போய் நான் என்ன பண்றது?
சாமி சொல்லு சாமி, ஒத்த வார்த்தை நான் தான் வேணும்னு சொல்லு சாமி.
ஊம்ப சொல்றியா?
ஐயோ, அதை நீ செய்வனாத்தா மகராஜ், இந்த அலையோ அந்த வேலையை செய்ய சொல்லுவானா?
வேற என்ன வேலை செய்ய சொல்ற?
ஆமாடா கலட்டுறான்டா. நீ என்னடா பண்ற? என்னடா காலில் விழுந்துட்டேன்? ஏத்தா நீங்க ரெண்டும் பொம்பளையா அந்த மிஸ் எங்க வந்து இது பண்ற? ஏய் நான் இல்லத்தா. ஏக்கா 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 ஏக்கா, என் பொட்டாட்டி ஏற்கனவே எதா இருக்கா? ஏக்கா ஏ எல்லாத்துக்கும் 500 சேர்த்து தரேன்டா. ஏ என் பொட்டாட்டி, ஏ கேமரா கேமரா கட்டிங் கட்டிங். ஏல என்ன ஏன்டா இங்க? ஆஹா ஆஹா, ஏ இந்த ஓனே அள்ளிட்டான்டா. ஏய் சாந்தி உன்னை ஐயோ வார ஐயோ அடாடாடாடா, அப்படியே லீவ் வேணுமாடா. ஏலே இவன் நாடகத்துக்கு வந்தோன்னா கருது வண்டி ஓனராடா. யாரா அவன்? என்னன்னே தெரியல. வெள்ளாட்டம் முழுக்க ஏத்த வந்தவனா? என்னத்த அப்படியே என்னத்த என்ன அண்ணன் நட நடந்து ஏப்பா உன் குறையெல்லாம் தீந்துரும். கருப்பை உன்னை காமாடு தர மாட்டேக்காக்க.
குறை தீந்துருமா? இருங்க, குறை தீந்துருமா சாமி?
ஆ என்னப்பா
குறை தீர்றதுக்கு என்ன தேவை?
காசு.
காசு தானே தேவை. ஐயா கோடாங்கி சம்பளம் தரதில்ல, 500 ரூபா சேர்த்து தருவாங்களான்னு பாருங்க. சம்பளமே 150 ரூபா, ஒரு 50 ரூபா சேர்த்து கிடைக்குமா?
அண்ணன் நட நடந்து இந்த புள்ள தண்ணிக்கு போனா, அண்ணன் நட நடந்து இந்த புள்ள தண்ணிக்கு போனா, இவ அழகு புள்ள என் தங்க புள்ள தண்ணிக்கு போறா. பின்தொடர்ந்த அண்ணே முனி, பின்தொடர்ந்த அண்ணே முனி ஏழரையில் மூணரை. ஏலே பேய் வரட்ட கொண்டு வந்தியா பியூட்டி பார்லர் கொண்டு வரானா? இவன் யாரா மாடை தண்ணி கொண்டு வர மாதிரி கொண்டு வர்றேன்.
சாமி
ஒரே ஆட்டமா இருக்கு சாமி, நிக்க மாட்டேங்குது.
நீ யாருப்பா?
நான் என் புருஷன்.
ஏன் புருஷனா? முட்டை நாக்கு முண்டை. டேய் தம்பி, அவனை சொன்னேன் மேடம்.
ஏய்,
டேய் பேய மண்டியோட சொல்லுவான்.
ஏய்
மசுரை நீக்கி விடு.
எந்த மதுரை? எந்த மதுரை?
மண்டை மசு.
எனக்கு மண்ண மதுரை நீக்க தெரியாது.
டேய் வண்டி ஓட சொல்றா.
அத்தா அப்படி வந்து வண்டி ஓடு.
ஏய் ஏய்,
நீ எங்க நிக்கிற? நீ எங்க நிக்கிற?
நான் கோடாங்கி பாதுகாப்பு.
ஆ அதான் அதான் புத்துரு.
நீ பாட்டு பாடுங்க. நாங்க
ஏய் கோடாங்கி, நீ பாட்டு பாடியா?
அண்ணன் அல்ல எவ்வளவு நட நடந்து ஏ நட நடந்து ஏ அவசரமா என் தண்ணிக்கு போனா பின்தொடர்ந்தா வேட்ட முனி என் முனியா ஆண்டி முனியா ஆண்டி பின்தொடர்ந்தியா.
நட நடந்து அண்ணா நல்ல
ஏ கையை காட்டும் போது நிறுத்தி தொலைங்கப்பா.
ஏய், என்ன நிறுத்த சொல்ற?
ஏலே
என்ன நிறுத்த சொல்ற?
ஏலே பேய் வரட்டை எவனும் இப்படி கொண்டு வர மாட்டேன். நம்ம அலங்காநல்லூருக்கு மாடு கொண்டு வர மாட்டேன். ஏய் முண்டா உட்கார முண்டா.
பத்து மாடுங்கிற, யாரே பத்து மாடுங்கிற?
மூத்திர கவிச்சு அடிக்க தள்ளியே அட்டாக் பண்ணுங்கிறான். அந்த சேலையை எங்கன்னு எடுத்தாலும் ஓமத்திர வாட கொண்டு வந்து கொண்டு வந்து கப்ளிங்க வாயில வைக்கிற மாதிரி வர மயிர் முறை.
ஏய் ஏய்,
அத்தா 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 கோடாயிட்டு போகாத. அத்தா கோடாயிட்டு.
கொஞ்சம் வர இவன் பாரு. ஆஹா சிப்பி பாரு, நாய் பாரு, பதுவுல வாடகை எடுக்கிறேன். எப்படி முயலை கடிப்பான்டா. மாடு பொடி மாடு. ஏலே நீ புருஷனா மாமா வாடா. அவன் லாங்கு வரைக்கும் போறேன், நீ லாங்கா போறேன்.
நீ பாட்டு பாடியா? கோடாங்கி.
ஏத்தா நான் அப்படி ஆள் ஏன்ட்டு ஏந்தி ஏந்தி வரக்கூடாது கண்டால் ஒரு அளவு.
ஏய், யாரை பத்திர சொல்ற? கண்டால அடி உம்மால போட்டா.
ஏ தம்பி, ஏ பேயிலடா மொத்தம் மெட்ராஸில் வட்டிக்கு விடுறவடா அவன்.
நீ கோடாங்கியா இல்ல எது புடிச்சிட்டு?
ஏ மண்டி ஓட சொல்லுங்கடா.
அடி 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 அடி.
ஏய் நீ ஆடியா.
ஆனா இவங்க ரெண்டும் நல்லா குளிர் பாரு. டே ஓனே காசே தர மாட்டேன், கண்டம் கரு கமாடு தலமாட உன்னை வெட்டி இழுக்க சொல்லிவிட்டா.
ஏய் வள வளன்னு பேசிட்டு இருந்தா வாயிலே குடுத்துறேன் பாத்து.
ஏய் வளவளன்னு பேசினா வாயில.
தலைய நல்ல விரிச்சு போட்டு உள்ள விரிச்சு போட்டு அப்படி சதிராட ஓடி வாடி தாய அப்படி ஆத்தாய.
ஏ தலைய நல்ல விரிச்சு போட்டு புள்ள விரிச்சு போட்டு ஓடிவாமா.
தலைய நல்ல விரிச்சு போட்டு சதிராட ஓடி வாத்தா இந்நேரம். ஏலே அவன் ஆட ஆட கையில பொச்சு பொச்சுன்னு முத்தம் கொடுக்குறான்டா இவன். ஏய் காலி முண்டை, அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
ஏய் என்ன பண்ற?
எப்படி முத்தம் கொடுத்தாரு?
ஏய் போ, ஏய் என்ன பண்ற?
மாசமானதுக்கப்புறம் போய் சண்டை ஓட்டலாம். அவன் ஒரு மானம் கட்ட இவன் ஆடுறா, அவன் தான்.
கோடாங்கி வேலை பாக்குறியா, கூட்டி விட்டு வேலை பாக்குறியா?
ஏ மயிர் மலை, அதை நான் சொல்லணும். மயிர் மலை
மயிர் மயில என்ன வேலை பாக்குற நீ?
ஆத்தா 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 கோடாங்கிட்ட போகாத.
இல்ல நீ கோடாங்கி வேலை பாக்குறியா?
கம்பு கூட்டெல்லாம் பிடிச்சிரு ஆகுறாடா.
ஆத்தா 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 ஆத்தா
ஹலோ மிஸ்டர் ஓனே, நீங்கள் இதை ப்ராப்பர்ட்டியை பிடிங்க, நான் அந்த மாதிரி பண்ணிக்கிறேன்.
நீ என்ன பண்ற?
எனக்கு ஆஃப் டே லீவ் வேணும்.
நீ என்ன பண்ற?
ஏ மசுரை நீக்குங்கடா, இது வேற ஹெல்மெட் போட்டது மாதிரி.
ஏய் உனக்கு பஸ் இருந்தா எனக்கு என்னடா பிரச்சனை?
ஏய் மயிர் மலை சண்டைக்கு வர மாதிரி வரக்கூடாது.
ஏய் யாரைய பச்சாட்டுக்கு?
நான் தான் கோடாங்க, நீ பேய்.
ஆத்தா அங்க போகாத.
பொறுதாய் பொறு பொறு
ஆத்தா அங்க போகாத.
ஏல இங்கே வண்டி ஓடச்சலாம் இங்கே.
ஆத்தா கோடாங்கி
ஏய்
ஐயோ ஐயோ சாமி, ஏதாவது வழி ஒண்ணுங்க.
ஏய்
இருத்தா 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 கோடாங்கி இப்ப எச்சி பத்தி இருக்குமே.
இல்லை இல்லை, நான் அருள் கொண்டு அப்படியே அருள் கொண்டெல்லாம் ஏறுது மண்டை தான்.
கொண்டே யாராவது மயிலாள
கொண்டாட ஏறுது, உன் கொட்டால ஏறுது பாடுற.
இல்ல கோடாங்கி இப்ப நினைச்சிருப்ப அவனை உடுக்கடிச்சு விட்டு நம்ம பிடிக்காம போயிட்டோமே.
எங்கே வாங்க,
இங்க யாரு கோடாங்கி வண்டியோட சொல்லிட்டு வாயை பொளந்துட்டு உட்காந்து.
அதெல்லாம் கிடையாது. நான் வந்து ரொம்ப இதாக இருப்பேன்.
ஏய் நீ அந்த வாணி வடிங்கிறடா.
இல்லை
தொடச்சுக்க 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 தொடச்சுக்க.
முண்டை வாணி வடிகிற முண்டை ஓ இறச தானே, ஓ ஓட்டப்பள்ளி இறச அடிக்குதுடா
காலம் பூரா நீ உடுக்கிறத உன் புடுக்கத்தை அடிக்கணும்.
இருக்கிறா.
ஏ உடுக்கடிக்கிறியா புடுக்கடிக்கிறியா?
ஏய் உடுக்க.
என்னைக்கு நீ போன எது வேணும் செல்ல குட்டி. ஆமராஜா என்னைக்கு தான் இவ தன்னைக்கு போனா பின்தொடர்ந்த அந்த அண்ண முனியே. காட்டுல ஒரு மணிக்கு இந்த புள்ள இவ தண்ணிக்கு போனா என்ன நினைக்குது இந்த பேய், ஏது சொல்ல நினைக்குது? புடிச்சது யார் தான்?
இந்த பாட்டு எனக்கு புடிக்கலடா.
ஏய் இந்த பாட்டு பிடிக்கலையா? வேணாடா.
வேற பாட்டு வேணுமா சாமி?
இந்த பாட்டு புடிக்கலடா.
ஏய் நல்லா செக்ஸ் பாட்டா.
வேற பாட்டு பாடுற. கோடாங்கி மூஞ்சி பஸ்ல பாரு.
ஏய்
கட்டி போடி கட்டி போடிடா கண்ணால கண்டபடி கட்டி. ஆஹா ஜிகு ஜிகு கஜா கஜா எந்த இடத்தில் சுகம் மிக அதிகம் கண்டுபிடிப்பேன்.
கண்டுபிடிப்பேன் கண்டுபிடிப்பேன் அந்த
அட மக்க மக்க கபூரானடா சேச்சிபி மாதிரி.
ஐயோ
நான் ஆம்பளை ப்ரோ.
ஏய், நீ பாட்டு பாடியா?
ஒன்னே எடுத்து ஏன் மடு வாத்துட்டானடி அவன்.
கோடாங்கி முகர பசர பாரு.
அத்தா காலை எங்கே வச்சிருக்க?
உன் வாயில வச்சாங்க.
ஐயா
ஏ கொடுத்து வச்சவங்கடா, அடுத்த முண்டாட்டி பெண்ணஞ்சு எடுக்கிறாங்களப்பா.
அதுதானே நாடகம் கூப்பிடுற?
ஏப்பா முடிய புடுங்கினாத்தே முடிவு மயிறு மயனே.
இதுக்கு ஒரு முடிவே இல்லையா?
அவன் போட்டுக்கிட்டு அந்த தர தர நீ புருஷன் தானடா.
ஐயா ஐயா கொடாங்கி.
ஆ பேய எப்போ விரட்டிடுவேன், ஒரு நிமிஷத்தில் விரட்டி.
ஐயா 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 5000 வேணா மேற்கொண்டு 5000 தரேன்யா. ஐயா
வாடா வாடா.
ஐயா கொடாங்கி கொடாங்கி.
ஏய் வாடா.
ஏய் கொடாங்கி பேய் விரட்டிடாதீங்க ஐயா.
ஏய் வரியா?
என்ன
ஏய் வரியா? கேளுடா, அவன கேளுடா.
யார் யார் வேணாம் வேணாம், நம்ம நீ பண்ண.
அவன கேளுடா, வரியா? ஏய் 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 ஏய், அவன வர சொல்றா.
ஐயா நம்ம பாத்துக்கிறோம். அவன் ஆளு ஆளு முரட்டாளா இருக்கு, என்ன அடிச்சு தள்ளிடுவான்.
ஏய், வர சொல்றா பாரு.
ஐயோ ஐயா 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 உங்க காலோட விழுகிறேன்யா.
என்ன விரட்டிடுவாப்பா? ஏன்
பேய் நல்ல வேயா இருக்கு, இப்போதைக்கு விரட்டிடாதீங்க.
ஏன் நீ என்ன பண்ற?
ஐயோ ஐயோ கொஞ்ச நேரத்துக்கு ஏதோ வேற சான்ஸ் கிடைக்காதே எனக்கு, இந்த சான்ஸ் விட்டுட்டாரு ஐயா.
எடுத்துங்க.
ஐயா உன் காலோட விழுகிறேன் ஐயா. ஐயா
சம்பளம் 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 கேட்பியாடா?
வரியாப்பா. நீ தான் கூட்டிட்டு வந்த, நீ கூட்டி வந்து விடுவேன்னு எனக்கு தெரியுமில்ல.
வண்டி ஓடுத்தா வண்டி ஓடுத்தா கேட்க கேட்க சொல்லிட்டு நீ பாட்டு போடா தங்கா.
என்னய்யா கேக்குற கேளியா?
மசரை நீக்கி விடுப்பா.
இரு அந்த
ஏன் மசுரா நீக்கடா உனக்கு புடிக்குமா?
நீக்கடா மாசுர.
இல்ல பாரு.
ஏ கொடுத்து வச்சவங்கடா எங்கெங்கே தொடுறாங்க. புருஷன் கூட இப்படி தொட்டிருக்க மாட்டானா? டே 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 எனக்கு மட்டும் கொடுங்கடா.
என்ன இதென்ன மோத்தம்ம இதென்ன அல்வாவா உனக்கு?
ஏய் ஏ ngோத்தா ngோத்தா சொல்கிறான் அவன்.
வேணாத்தா வேணாம் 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 வேணும் மெட்ராஸ் பை.
என்ன
கேளுப்பா கேளு கேளுப்பா கோடாங்கி கேளுப்பா.
தண்ணிக்கு போன நேரம் பின்தொடர்ந்தேன் அந்த புள்ள. தண்ணிக்கு நல்ல இந்த புள்ள சிரிச்சு போனாலாம். கொண்டையில பூ வச்சு உச்சி நல்ல நேரம் 1 மணிக்கு தண்ணிக்கு போனா. அங்கே அண்ணே முனிவன் தொடர்ந்தேன். அட மாண்டவனும் அட வெண்தோடந்தேன் வெண்தோடந்தேன். ஆத்தா ஏத்தா உனக்கு என்ன வேணும் சொல்றாதாங்க.
நான் தான் வேணுமா
எனக்கு? ஏய்
சொல்லவே இல்லையா அது?
சொல்லுத்தா
ஏய்,
என்னடா வேணும்?
சாமி, சொல்லு சாமி, ஒத்த வார்த்தை
அந்த ஆளுக்கு இல்லவே இல்லையே, கூட்டிட்டு போய் நான் என்ன பண்றது?
சாமி, சொல்லு சாமி, ஒத்த வார்த்தை நான் தான் வேணும்னு சொல்லு சாமி.
ஊம்ப சொல்றியா?
ஐயோ அதை நீ செய்வனாத்தா மகராஜ், இந்த அலையோ அந்த வேலையை செய்ய சொல்லுவானா?
வேற என்ன வேலை செய்ய சொல்ற?
நானே தொங்காசு போட்டுக்கிறேன்.
ஏ குட்ட புண்ணாக்கு வாயில.
ஏல இந்த ஓனே நல்லா கருவல்ல ஏறானடா. எப்படா அதை
ஐயோ
ஏய் ஏய் ஏய்
ஐயோ
சிவசமாதி அடைஞ்சிட்டேன்.
கோடாங்கி முகர பாரு, என்ன வேலை பாக்குற?
நான் அப்படி அல்ல.
வண்டியோட சொல்லி என்ன வேலை பார்க்க சொல்ற? கோடாங்கி மூஞ்சி பசர பாரு. உன் மூஞ்சி பசர பார்த்தா மூஞ்சி வருமா?
ஐயோ ஐயா ஐயா ஆத்தா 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 ஆத்தா, அங்கே போகணும் அங்கே போகணும் ஆத்தா.
என்ன
அவர் கூட தெரிஞ்சு
ஏன் உங்க ஒருத்த மூஞ்சிய பார்த்தா கூட எனக்கு மூடே வர மாட்டேங்குதுடா.
வராது தான், வராது வராது. நாங்க
நீக்கிறக்காரனை போன் அடிச்சு வர சொல்லுவேன்.
டேய்
சாமி உனக்கு என்ன வேணும்னு கேட்டு நீ போ சாமி. இறங்கிக்க, இன்னும் உன்னை அடக்க முடியாது, நீ வெறிய எடுத்துட்ட.
எனக்கு
ஏப்பா நீ தம்பி நீங்க ப்ரோ?
ஐயா நான் உடுக்க அடிக்கவா?
நான் வரல, நான் கோடாங்கி. ஏன் உங்களால் விரட்டி விட்டுவா?
நீ போடாங்க.
விரட்டி விட்டு சாமி, நம்மளால முடியாது இருக்கு.
ஏன் என்னாச்சு? என்ன அது கேது இலக்குதா?
ஐயோப்பா நம்மளுக்கு பயமா இருக்குடா.
ஏ கொண்டு போய் உள்ளே விட்டுவாங்க.
இப்படி பிள்ளை இப்படி பிள்ளை வர்றது, இப்படி பிள்ளை வர்றது தெரிஞ்சிருந்தா,
விட்டுட்டு அடுத்த பையன் கூட்டு வரேன். வெள்ளிக்கிழமை மறைச்சு கட்டுறதா?
எதுல மறிச்சு கட்டுற?
ஏ நான் எல்லையில் மறைச்சு கட்டுறேன். எப்படி போல வர தெரிஞ்சா
யாரோட இல்ல இல்ல
இப்படி பிள்ளை வர்றது தெரிஞ்சா அந்த மாத்திரையை சேர்த்து வாங்கிட்டு வந்துருக்கேன்.
இப்போ
இப்போ ஒண்ணு கூட வேலை செய்யல.
போ விட்டு வாடா. டே புருஷனை கூட்டு போச்சுடா.
கூட்டு போ சாமி.
நான் போகணுமா?
ஆத்தா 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 ஆத்தா
நான் போகணுமா?
தடவுறான்டா பட்டாசு கிட்டாசுலாம் கொடுத்து வச்சவன் இங்கே வர்றேன். கப்ளிங் வரைக்கும் வாயை கொண்டு வரேன்.
நான் போகணுமா?
போக சொல்லத்தே மனசுல. போகணும் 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 போகணும்.
போகணுமா?
ஐயோ ஐயோ ஐயோ.
என்ன என்ன இது? சோக்கர் வந்துருச்சா ரம்மியாடா என்னடா?
சோக்கரே வந்து
ஏய் நீ போடா போடியா.
ஏ கொண்டு போய் விடுறா, விட்டு விடா, அவ்வளோ கொடுத்துருவாங்கடா.
ஐயா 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 ஐயா.
ஏய் இன்னைக்கு உன்னை விட்டுட்டேன்.
பச்சை நல்ல பவள நிறம் ஏ ராசாத்தி, பச்சை நல்ல ஏ பவள நிறம், ஏ பவள நிறம் பச்சை.
பவள நிறம் பவள நிறம்.
அட என்ன ஏலே ரெண்டு பேர்த்தையும் சுண்ணாம்பு போச்சே. ஏய்
ஏறி மிதிச்சா
ஏய் இவளை எரிங்கடா.
எங்க இருக்கடா?
ஏக்கா நான் இல்லக்கா.
நான் பண்ணில.
அடே கொண்டு வாங்கடா. அந்த பிள்ளைய கூட்டணும். இவ
எந்த பிள்ளைய கேக்குற? உன் முகரைக்கு இன்னொரு பிள்ளை வேற கேக்குதா?
ஆத்தா ஆத்தா
காலை தூக்காத,
நீ பேய் ஓட்டுற லட்சணத்துக்கு இன்னொரு
ஆத்தா
காலை தூக்காத உன் கிளியாஞ்சட்டி முகரை.
இதே மொக்கால மிதிச்சான்னு வச்சுக்க.
ஏ உம்மாலம் உம்மாலம்.
ஆத்தா தாயே.
அடே சூத்தூத்தி போய் மனே இல்லடா அவளை. ஏலே மாடை எடுத்த மாதிரி அவளை தள்ளி அவளை எத்துறா.
போடா வாடா வாடா
என்னடி ஏ காலை இணுங்கங்கடா.
ஏ வாடா பாக்குறேன்.
ஒரு பொம்பளை மயிறு மகளை எழுத்து போக முடியல. ஏய் அம்மா, ஏய் டேய்
ஆத்தா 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 ஆத்தா
ஏலே இவன் பேய் இல்லடா, இவன் ரெவடிடா. டேய் டேய் இழுத்துட்டு போங்க தம்பி.
ஆத்தா ஆத்தா.
ஏ என்ன
என்ன சொன்ன? என்ன சொன்னாரு?
அக்கா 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 அக்கா. ஏலே வாய் எங்கேயோ இங்கே வந்து இவ்வளோ வெட்டு குத்து நடக்குது, வாயை எங்கே கொண்டு வர? என்னடா?
ஏ மணியை பிடிச்சிருச்சுடா.
ஏ விடுத்தா ஏத்தா ஆத்தா மறிச்சு கூட்டும்.
வா சாமி வா.
இன்னொரு பிள்ளை கேப்பியா?
ஆ இல்லை இல்லை
கேப்பியா?
கேட்க மாட்டான், கேட்க மாட்டான், கோடாங்கி கேட்க மாட்டான்.
கேட்டின்னு வச்சுக்க சப்புன்னு கொடுத்துருவேன்.
இல்லை, இதில் மாட்டுக்கார யாரு? யாரு மாடு?
ஆத்தா எனக்கு தப்பா கொடுக்குறியா?
இங்க
போ போ போ. தங்கல ரொம்ப நடிக்காத கண்டாளி மகன். ஒட்டச்சதலி நாட்டில் 8 குப்புறா விழுவானா மயிர் மகன்.
கோடாங்கி பிள்ளை வேணுமா?
ஏதாவது முடிவு பண்ணி விடுங்க சாமி.
தம்பி உன்னை வந்து வெட்டியே உன்னை போடா. ஏ கம்பு கூட்ட பிடிச்ச அவளை இழுங்கடா. என்னைய டவுசரோட ஆக்கிட்டாங்கடா. ஏலே பேயை கூட்டு வர்றது செக் பண்ணி கூட்டு வாங்கடா. அது ஏன் வெட்டிடா? இது உன் வெட்டியா? அடிங்கப்பா. என்னடா ஏலே டெல்டா காய்ச்சலா என்ன காய்ச்சலா? என்னப்பா பிழைக்கிறது கடைசா?
சாமி இப்படி இப்படி பேசல விடாத சாமி.
ஏ அடுத்து வர்றது லேசான வைடா.
இல்லடா வீட்டுக்கு போயிட்டு வரட்டா? தம்பி யாராவது மாத்திரை வச்சிருக்கீங்களா?
வெங்கல பவளழகி ஏ சவப்பழகி ஏ சித்தரம்பு நடையழகி வெங்கல பவளழகி இந்த புள்ள பிறகு வெட்ட போகும் காலம் மாண்டவன் புடிச்சுட்டானா. ஏ வாடா, இது சித்த புள்ள தான்டா.
வாடா வாடா வாடா.
ஏ அந்த புள்ள வராத ஓலடா. இவன் ஆள் சித்தரா. மருதமணிக்கு க்ளோஸ், மருதமணி க்ளோஸ். என்னடா என்னடா
குஞ்சு
என்னடா அது டாட்டாஜி பிரேக்கு மச்சு மாதிரி இருக்கு. அன்னை முகத்தை கடைசியா பாத்துக்கிறேன். அண்ணே கிணத்துக்குள்ள விழுந்துட்டியாடா. அடே ஏய் புத்ரு, அதுவ வராலையாடா? வாடா.
ஐயா அவன் தூக்கி விடுறான். தூக்குடா அவனை. எங்க இருக்காங்க? 2-3 பேரும் வந்தாங்க. ஆளக்கானா தம்பி சொரு விட்டு அடிச்சு போடு. நீ என்ன மயிர் முடியாது நக்கருக்க வர்ற. ரொம்ப ஆடுனா கவக்கம் போச்சு முட்டு கொடுங்கடா.
ஒரு வழி போயிருச்சு சாமி. அதுக்கு முத வந்த பேய் பரவாயில்லையே. அப்பா நான் உயிர் உழைச்சது பெரிய.
சித்தார கல்லியா இவன் விறகு உடைக்க போனாலா போனாலா அப்படி போறா. சித்தார மாடு சுத்து மாடு அப்படி போறா. தயவு செய்து மாட்டுக்காரன் மாட்டை கழுத்தை போட்டு போறா போறா. சித்தார கல்லி இவன் குலுக்கி ஆடுறாடா. இந்த தங்க ரதத்தை பாடுறா. அப்புறம் ஆடுறா. இல்ல யாரா புருஷன்?
அடிக்க சொல்றா.
புருஷன் யாரா?
ஏய் பாட சொல்றா.
ஐயா அடியா
மதினி மதினி மச்சா இல்லையா இப்ப வீட்டுல கொழுந்தா கொழுந்தா கேக்குற. இப்ப வீட்டு நான் ராத்திரியில் துணையாக வரலாம். எனப்பறக்கம் செஞ்சிருச்சு நாய். இன்னும் ரெட்டை குட்டி எடுத்து நான் மானாமதுல வேட்டையாட போறேன். சிப்பி பாறையும் பப்பி நாயும் சேர்ந்துருச்சு. பப்பி நாய் இல்லை, சாரி, டொக்கம்மா நாய்.
அப்பாட பார்த்தா
இவன் பேய் குடிச்சு வரலடா. இவன் ரூம் போட காசு இல்லாம இங்க வந்திருக்காங்கடா. டேய் என்ன
யார சொல்ற?
நான் இல்லை ஆண்டி.
யார சொன்ன? யார
ஏ பிணைஞ்சு எடுக்கிறான்டா அவன்.
பாட சொல்றா?
ஏ என்ன ப்ரோ உடம்புல எந்த இடமே தொடாத இடமே இல்லை ப்ரோ.
பாடுறா பாடுறா.
ஏய் பாட சொல்றா.
கோடாங்கி பாடுங்க கோடாங்கி.
பாட சொல்றா.
அண்ணா
மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே இல்லாடி. ஏழை 6 7 நடவு நடுறியா?
டேய் இது என்ன பாட்டு?
ஏ நல்லா குத்து பாட்டா போடுங்க கோடாங்கி.
என்ன பாட்டுடா இது? பாட்ட பாட சொல்றா.
பாடு குத்து பாட்டா போடுங்க.
சொல்றா. சொல்லு.
நான் சொல்றேனே
குத்துப்பாட்டுனா ரொமான்ஸா அப்படி?
பாட சொல்றா.
ரொமான்ஸா குத்து பாட்டா. டக்கு டக்கு டக்கு.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம், ராத்திரி நேரத்து பூஜையில் சிக்கல சக்கல சக்கல ரகசிய தரிசன ஆசையில் ஆ ஆ தின ஆராதனை ஆ ஆ அதில் சுகம். என்னடா கவட்டு வரைக்கும் போயிட்ட, இங்கே வர்றான். எச்சப் மாடு நாட்டு மாட்டு தவி கிடக்கு. அந்த கிரு மாட்டை அடிச்சு வரட்டான்.
ஏய் போடாங்க. பாட்ட பாடு.
என்ன படுத்தான்
பாட சொல்லு.
கோடாங்கி இவன் தாயா இழுத்துட்டு வர்ற.
பாடு. ஏய்
தம்பி? ஏ ஏ ரெவடி முண்டையடா. ஏ எவன் முண்டாட்டிடா அவளுக்கு? காக்கடா சண்டை ஓட்டம்.
ஏ
அடே தம்பி பிரிச்சு விடுங்கடா.
பசுமாட்டுக்கு பசுமாடு தவுனது இந்த மேடையில் தான் பார்க்க.
பூதி பண்ணாம
விக்ரமா அவன் ஆள். ஏ அவன் மார்க்கன்றி மாதிரி இருக்கான். ஏ நான் எங்கே போவேன்?
ஏய்
ஏலே இவன் யாரா நீ கூட மாதிரி? ஏலே ஏ பாவாடையெல்லாம் கலட்டுறாளுங்கப்பா. அக்கா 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 வேணாம்டா டேய், நாடகமா பிட்டு போட மாடா டே. ஐயா ஊருக்கார வாங்க ஐயா. ஐயா ஐயா வேற மாதிரி முடிஞ்சு போகும் போலயா. ஏ உண்மையிலே சண்டை ஒரு ஆள் இங்கே வரு. ஏ ஏ இங்கிலீஷ் படத்தில் கூட இப்படி இல்லைப்பா.
அவன் ஏன் புருஷன்டி?
ஏலே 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 நீங்க என்னடா மஞ்சள் குளிக்கிற? டே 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 ஏலே என்னடா கேத வீட்டில் அழுதுற மாதிரி?
ஏய் பாடியா பாடியா பாட சொல்றி.
ஏ என்ன ஏ உண்மையிலே அடிச்சுக்கிட்டாங்கடா. அடே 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 கொலைக்கேச ஆயிரம்டா பிரிச்சு விட்றா. அடிக்கிற ஆளுகளா உதட்டு கேஸ் அடிக்கிற ஆளுடா. என்ன
ஏழை கோடாங்கி ஏழை.
நான் சம்பளம் கொடுக்குறேன், எனக்கு வேணாமாடி மயிர் மாலா.
நாங்க ரெண்டு பேரும் சண்டை.
ஏ உடுக்குறா டே ஏ புடிங்கடா. ஏ புடுறா. ஏ தம்பி வந்து புடிச்சு விட்றா. ஏ பாவாடையா கலட்டுறான்டா. இவன் என்னடா பண்றேன்? என்னடா காலில் விழுந்துட்டேன்?
பாடு
ஏத்தா நீங்க ரெண்டும் பொம்பளையா அந்த மிஷின் எடுத்துட்டு வாங்கடா.
பாடு பாட்ட போடு
ஏ இல்லக்கா இல்லக்கா இருத்தா. ஆத்தா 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 வண்டி ஓடு, நீ அதை கொண்டு போடா.
பாட்ட போடு
பாடுற பாட்ட.
பாட்ட போடு.
என்ன ஆத்தா? சொல்லியா என்ன?
இவன் மொட்டை நாக்கு என்னடா சொல்றேன் சர்ச்சு பாட்டா? ஏய் பாட்டு மறந்து வச்சா.
பாட்ட பாடு போடாங்க. பாட்ட
ஏல என்ன ஏன்டா இங்கே? ஆஹா ஆஹா ஏ இந்த ஓனே அள்ளிட்டான்டா.
சொல்றா
ஏ சாந்தி உன்னை ஐயோ வார ஐயோ அடாடாடாடா அப்படியே லீவ் வேணுமாடா.
பாட சொல்றா பாட சொல்றா.
இங்கே வர இங்கே வர அடாடாடாடா. இவன் யாரா பணம் கொட்டை பதைக்க வந்தவனா? இவன் யாரா அவன் தெரியலையே. நல்லா பண்ணுறான்டா, நல்லா பண்ணுறீங்க ப்ரோ. இடியாப்பா
அமைக்கே போட்டாடா இவன் உம்மால.
பாட சொல்றா.
இடியாப்பா
பாட சொல்றா.
ஏ பாடுறா.
பாட சொல்லு.
புல்லு கட்டு தூக்கி கெட்டும் போறவன் பல ஒரு ரெண்டு நாளா என்ன நீ எட்டி பார்க்கல, காத்துக்கிட்டு நிக்கிறண்டி தன்னந்தோப்புல, என்ன கண்டுக்காம போறீங்க நீ இந்த வாக்குல. ஓடு தன்னானே நானே நன்னே தன்னானே தன்னானே நானே.
தன்னானே தானே தன்னானே போடு தன்னானே தானே தன்னானே தன்னானே நானே நன்னே தன்னானே தன்னானே தானே நன்னே.
இவன் யாருவன்?
டேய்
அவன் தானே கட்டுன பொண்டாட்டி.
ஏலே இவன் நாடகத்துக்கு வந்தானா கருது வண்டி ஓனராடா? யாரா அவன்? என்னன்னே தெரியல. வெள்ளாட்டம் முழுக்க ஏத்த வந்தவனா இவன் யாரா ஊட ஓட்டுது பண்றேன்?
அத யாரு புருஷன்? நீ வச்சிருக்கியா? என் புருஷனை வச்சிருக்கியா?
ஏய் இரு. ஏய் அவ யார் புருஷன்? தொண்டை அடைக்குதா? இந்த இசு மாத்திரை சாப்பிடுறீ.
ஏ ரெண்டு பேரும் என்னடா புரியுது பண்றாளுங்க?
யார சொல்ல சொல்ற?
ஏ
கேக்குற.
யார கேக்குற நீ?
ஏய் என்ன என்ன கேக்குற?
ஏய், என்னடி?
ஏ இவன் என்னடா ஒவ்வொரு இது சத்தியா முண்டை மாதிரி தெரியுதே. ஏன்டி கிராமிய பாட்டுக்கு வந்தவன் இங்கே எதுக்குடி வர்ற? அடே இளவரசு, களவம் இளவரசு, வாடா இங்கே.
ஏய் ஏன்டா நாங்க இருக்கும் போது
அண்ணனை எப்படியாவது எரிச்சிருப்பான். அடே இந்த கொடுமையாடா. அடி நான் மைசெட்டே ஐயா ரெண்டு பாட்டை போட்டு விடுங்க.
பாடு.
உன் வாயில என்ன கொலை இருக்குதா?
ஓ வாயில பாடு.
அத்தா உன்னையே நான் வெள்ளிக்கிழமை விரட்டுறேன்னு போக சொல்லிட்டேன்.
வாயில பாடு.
குத்துறமுன்னு சொல்லி புட்டு குத்தாமத்தான் போறேங்களே.
ராஜாவே என்னத்தை ஏ மாட்டேன மாட்டேன்னு சொல்லி போட்டு தான் மாட்டா மாட்டான் போறீங்க. என்னத்த அப்படியே என்னத்த என்ன?
ஏய்
பரவாயில்ல, நாடகம் நாளை பண்ண ஆரம்பிப்போம். இல்லை ஏ என்னடா கோடாளி தட்டத்தை தட்டான பிடிச்ச மாதிரி நிற்கிறிய? ஏ அல்ட்ரானோடா நல்லா பண்றான்டா அவன். விட்டு போட வாய்ப்பு இருந்தா போறீங்களா ப்ரோ?
பாடியா நீ பாடியா.
ஏய், என்ன பண்ற? என்ன பண்ற?
ஏய் பேயாட்டம் பாடியா.
சின்ன சின்ன பேய் தாண்டி இப்படிதான் அடுதடி. ஒரு சின்ன
டேய் என்னடா பண்ற?
கொடாப்புக்குள்ள போய் என்னடா பண்றிய?
என்னடா பண்ற? என்னடா பண்ற? ஏய்
ஏ முண்டை டவுசர் போடல முண்டை எந்திரி. ஏ ஏல என்னடா அது? இந்த ஊர்ல இந்த தண்ணி குடம் கொஞ்சம் தள்ளிட்டு போற வண்டியில ஏறுற மாதிரி ஏறுறிய, என்னடா அது? ஏ அவனுக்கு இருக்கா இல்லையாடா? உழப்புற ஆளுகடா. ஏ பின்றான்டா அவன். ஏலே ஊட வந்தவன் இவன் யாருவன்? கடைசி வரைக்கும் சொல்லலையாடா.
ஏன்டா இங்க வந்த? ஏ சப்பா.
ஏன்டா வந்த? எதுக்குடா வந்த?
அதான் ரெண்டு பேர்த்தையும் கொண்டு கொட்டுங்க. நான் வர்ற வெள்ளிக்கிழமை வந்து வீட்டில் மறைச்சு கட்டுறேன். சாணிங்க பூதி. ஆத்தா ஆத்தா நான் இல்லை, எங்கே வந்து இது பண்ற? ஏய் நான் இல்லை தா. ஏக்கா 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 என் பொட்டாட்டி ஏற்கனவே எதா இருக்கா? அண்ணா அண்ணா ஏக்கா ஏ எல்லாத்துக்கும் 500 சேர்த்து தரேன்டா. ஏ என் பொட்டாட்டி, ஏ கேமரா கேமரா கட்டிங் கட்டிங். அக்கா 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 காலில் விழுது அக்கா அக்கா.
பாடு
நான் புத்துரு.
பாடு.
இல்லை என்னடா இப்படி சிங்கப்பூருக்கு பிளேட்ல ஏற்றுற மாதிரி கொண்டு வர்றாங்க, என்னடா பண்றாங்க? ஏக்கா ஏக்கா ஏக்கா
நான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா கல்யாணம் பண்ணினேன். என் புருஷன் எனக்கு பிடிக்கல.
என்ன இங்க?
முந்தா நேற்று பாயாசம் கிண்டி புருஷனுக்கு கொடுத்தேன். மொத புருஷன் செத்து போயிட்டேன். ரெண்டாவது புருஷன் கல்யாணம் பண்ணேன். அவன் இன்னும் சொல்லுபடி கேட்கல. என்ன பண்ண தெரியுமா? தலையை அப்படியே சீவிட்டு கொண்டே நாய் தூக்கில் கொண்டே போட்டு வந்துட்டேன்.
என்னடி மொங்கு சிவன மாதிரி சொல்ற
மூணாவது புருஷன் மருதமணி. அவன் என்னைய விட்டு வேற எவளையாச்சும் பார்த்தேனா அவன் சங்க கடிச்சு நான் துப்பல.
நீ?
அவன் சாவு என் கையில தான்
இருக்கட்டும், வீட்டில் போய் வைத்தா இது மேடை.
கொள்ளுவேன், இங்கதான் கொள்ளுவேன். அவன் இங்க
நீ அவனை ஆக்ரோஷமாக கொல்ல போற, அவன் பிள்ளை கொடுக்க பார்க்குறேன். கெட்ட அந்த பத்தியா நீ ஆத்திரத்தில் ஓரவன் மூத்திரத்தை கவச்சியை வாட வைக்கிற. அந்த பொம்பளை கெதிச்ச பொம்பளையா இருக்க ஒன்றே ஒன்றும் பண்ண முடியலையா?
பாப்பமா பாப்பமா பாப்பமா
புதுக்கோட்டை சத்தியா அவளை மல்லு கட்டி பாயிடி.
அதான் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாது. பாப்பா மாண்டு அப்புறம்
நீ பாரு.
CTM 500 அங்கு மகன் தனசேகரன் வடசாலை கிராமம் அஸ்வின் சார்பாக அன்பாலயத்துக்காக 1001. நன்றி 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 உறவுகளே. மைக்கை நிமித்து வைங்கடா, உங்கள் சில்லு மயிர் அங்கிட்டு கொண்டு போய் கொடுங்கடா.
வாடா இங்க.
போடாங்க வரவா, போடாங்க வரவா வரவா வரவா.
ஏய் அவனும் எத்தியோட பயிராட்டா இருக்கான்.
ஹலோ ஹலோ எக்க காட்டு வழி போறேன் உன்னை கவலைப்படாத வீரமுள்ள சாமி ஐயா முனியா.